டிரைவர் அனுபவம் இல்லை அப்படின்னாலும் வண்டியும் கோஆப்ரேட் பண்ணலனாலும் நிறைய சம்பவங்கள் நடந்திருக்கு. மனித உயிர் இழப்புகள் நேர்ந்தது அதிகம் இங்கே நடந்திருக்கு. இந்த masinagudiன்ற ஏரியா பொதுவாக எப்படி இருக்கும்? பயணம் பண்ணுறதுக்கு ஏற்றதா?
கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா பயணத்துக்கு ஏற்ற ரோடு தான் இது. பட் நம்ம என்ன பண்ணிக்கணும்னா நம்ம ப்ரீ பிளான் போடணும். இப்போ நார்மலாக tour போகும்போது நம்ம ரூம்ஸ் எப்படி இருக்குது, இடம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஸோ இதுக்கு மேலே நீங்கள் வந்து ஒரு tour பிளான் பண்ணும்போது அந்த ரோடை பற்றி ஒரு நாலேஜ் நம்ம கேதர் பண்ணிக்கணும். ஸோ அந்த ரோட்டில் எப்படி டிரைவ் பண்ணணும், மெயினாக இது நம்ம பிளேன்ஸில் ஓட்டுற மாதிரி இருக்காது.
ஓகே
ஹில்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கியர் கண்ட்ரோலில் வர பழகிக்கணும். இப்போ நம்ம எந்த கியரில் மேலே போகிறோமோ அதே கியரில் தான் கீழே டிரைவ் பண்ணணும். கல்லட்டின்றது ரொம்ப ஆபத்தான பாதை. இந்த ரோட்டில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கியர் செகண்ட் கியரில் மட்டும்தான் வண்டியை டிரைவ் பண்ணணும்.
ஓகே,
அதாவது இப்போ வர புது வண்டிங்களில் பார்த்தீங்கன்னா செகண்ட் கியர் கூடி கிடையாது, ஃபர்ஸ்ட் கியர். ஏன்னாங்கன்னா உங்களுக்கு செகண்ட் கியரில் வந்து டர்போ என்ஜின்றனால மிக அதிகமான ஸ்பீட் போகிறதுனால ஃபர்ஸ்ட் கியர் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபர்ஸ்ட் கியரில் டிரைவ் பண்ணணும். இந்த ரோட்டில் டிரைவ் பண்ணுறவங்க ஃபர்ஸ்ட் அண்ட் செகண்ட் கியரில் வாங்க, அதிகமாக ஃபர்ஸ்ட் கியரில் வாங்க. பிரேக் வந்து கம்மியாக யூஸ் பண்ணணும். இப்போ நம்ம அதிகமாக பிரேக் பிடிக்கும் போது ஃப்ரண்ட் டிஸ்க் பேட் வந்து ஓவர் ஹீட் ஆகி ஸ்மோக் வர ஆரம்பிச்சிரும். அதுக்கப்புறம் என்னன்னா உங்களுக்கு பிரேக் பிடிக்காது. அப்போ அந்த டைமில் என்னன்னா நம்ம கண்ட்ரோல் கிடைக்காது, accident ஆகும். விபத்து வந்து எவ்வளோ பெரிய பிரச்சனைன்றது நம்மளுக்கு நல்லா தெரியும். நம்மளுடைய லைஃப் சேஃப்டியும் பார்க்க வேண்டியது இருக்கும். அதனால இந்த ரோட்டில் பாதுகாப்பாக டிரைவ் பண்ணுறது தான் ரொம்ப முக்கியம் சார்.
ரொம்ப முக்கியம்.
பார்த்தீங்கன்னா அது ஃபர்ஸ்ட் வந்து accident எப்படி ஆகுதுன்றது நம்ம பார்த்தோம். இப்போ வந்து எப்படி இந்த வண்டியெல்லாம் இந்த வழி வராங்கன்றதை சொல்லிட்டு நான் என்னுடைய accident பற்றி என்னுடைய நாலேஜ் சொல்லிடுறேன்.
சரி.
ஸோ வந்து கவர்மெண்ட் சைடில் வந்து ப்ராப்பராக பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ மேலே thalaikondthaலேயே போலீஸ் வந்து அவங்க கரெக்டாக செக் பண்ணி ஃபில்டர் பண்ணி தான் வண்டி விடுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட் செக் போஸ்ட்லையும் பார்த்தீங்கன்னா கல்லட்டி செக் போஸ்ட்லையும் அவங்க வந்து டியூட்டி கரெக்டாக பார்க்குறாங்க. ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட்டில் ரோடெல்லாம் பார்த்துருப்பீங்க, ஒரு குழி இருக்காது, ரோடை நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. பாதுகாப்புக்கு என்னென்ன பண்ண முடியுமோ கவர்மெண்ட் சைடில் எல்லாம் பண்ணியிருக்காங்க. இதையும் மீறி நிறைய பேர் என்ன பண்ணிடுறாங்கன்னா இந்த கூகுள் மேப்பு இந்த ஷார்ட்கட் எல்லாம் கண்டுபிடிச்சிட்டு ஷார்ட்கட்டில் வந்துடுறாங்க. அப்படி வரும்போது என்ன ஆகுதுன்னா ஹீட் ஆகி தான் இப்படி accident ஆகுது. அதில் முக்கியமானது பார்த்தீங்கன்னா நான் ஒரு accident நிறைய எடுத்தோம், ஒரு 1-2 accident மட்டும் நாங்கள் சொல்கிறோம்.
ஓகே ஓகே ஓகே,
ஒரு ஆக்சிடென்ட்ல பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே வந்து accident ஆகி ஸ்பாட் அவுட் ரெண்டு பேருமே.
அவங்களுக்கு அப்படியே சொல்லுங்க.
ஒரு ஜைலோ காரில் வந்து அவர் தலை நசுங்கி மூளை வெளியில வந்துடுது. அதை நான் தான் வந்து ஒரு பிளாஸ்டிக் கவரில் எடுத்துட்டு போனேன். அது இல்லாமல் இன்னொரு ஆக்சிடென்ட்ல பார்த்தீங்கன்னா 7 பேர் வந்து 5 பேர் ஸ்பாட் அவுட் ஆகி 3 நாளாக வந்து காட்டுக்குள்ளேயே கிடந்து அப்புறம் அவங்கள தெரியாமல் தேடி கண்டுபிடிச்சி போலீஸுடைய கம்ப்ளைண்ட் மூலிமா போலீஸ் ஃபயர் சர்வீஸ் நம்ம ஆம்புலன்ஸ் சர்வீஸ் எல்லாம் போய் எல்லாம் கண்டுபிடிச்சோம். நீங்கள் அந்த ரோடை பற்றி நாலேஜும் அந்த இடத்த பற்றி நாலேஜும் ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்கணும். சும்மா ஒரு டூருன்னு சொல்லி இதுக்கு மேலே பிளான் பண்ணாதீங்க. எங்கே போனாலுமே அந்த இடத்த பற்றி ஆராய்ஞ்சு அதுக்கப்புறம் நல்லபடியாக நீங்கள் ஒரு tour போய் ஹாப்பியாக அந்த trip பை முடித்து நல்லபடியாக வீட்டுக்கு போய் சேரணுன்றது தான் எங்களுடைய.